இன்றைக்கி பசங்க ஸ்கூலில் ஆண்டு விழா. ஸோ அதுக்காக வந்து நாம் இன்றைக்கி போயிருந்தோம். அங்கே போய் நிறைய பிள்ளைய வந்து டான்ஸ் ஆடிச்சு. ஸோ வந்து சரி வெயிட் பண்ணி பார்ப்போம், பரிசுலாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு பிள்ளைய. ஸோ அதுக்காக நாங்கள் வந்து ப்ரோக்ராம் பார்த்துட்டு அப்படியே எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாம் அப்படின்றதுக்காக தான் போயிருந்தோம். ஸோ பாப்பாவுமே வந்து டான்ஸ் ஆடியிருந்தா. ஸோ அதுக்காக தான் நம்ம போயிருந்தோம். அங்கே போய் பார்த்தா தான் தெரியுது. ஃபஸ்ட்டு எங்களுக்கு வந்து தெரியலை. ஸோ நானுமே பாப்பா கிட்டே கேட்கல, நீ முன்னாடி ஆடுறியா இல்லை பின்னாடி ஆடுறியா அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட் வந்து நாங்கள் கேட்கல. அங்கே போய் பார்த்தா தான் தெரியுது, பேக் சைடில் இருந்த பிள்ளைய எதுவுமே வந்து ஃபுல்லாகவே தெரியலை. கொஞ்சம் கலராக இருந்த பிள்ளைய பூரா முன்னாடியும், ஃபேராக இருந்த பிள்ளைய பூரா பின்னாடியும் இருந்து எல்லா டான்ஸ்லேயுமே அப்படி தான் அவங்க பண்ணியிருந்தாங்க. ஸோ நம்ம படிக்கும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஆடுறவங்கள முன்னாடியும், நல்லா ஆடாத பிள்ளைகளையும் பின்னாடியும் கூட நம்ம பார்த்துருக்கோம். இங் இங்கே எப்படி நடந்துருந்துச்சுன்னா, ஃபேராக இருந்தால் முன்னாடி, இல்லை அவங்களுக்கு பிடிச்ச பிள்ளை, இல்லை அவங்களுக்கு சொந்தக்கார பிள்ளைய அந்த டீச்சர்ஸ்க்கு அப்படின்னா அந்த பிள்ளைகள முன்னாடி, இப்படி வந்து நிறையா பார்சியாலிட்டி இருந்துச்சு. ஸோ வந்து இதுக்கு எதுக்காக வந்து எல்லா பிள்ளைகளையும் சேர்க்கணும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இதுக்காக நம்ம மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸு இல்லை எல்லாருக்குமே லெஹங்கா சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த லெஹங்காவே ஆயிரத்தி எண்ணூறு ஆயிரத்தி தொள்ளாயிரரூவா வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் நமக்கு வந்து மேக்கப் திங்ஸு அப்படி இப்படின்னு அது எக்ஸ்ட்ரா ஒரு தௌசண்ட் ருபீஸ் வந்துருந்துச்சு. இவ்வளோ காசு நம்ம எதுக்காக செலவழிக்கிறோன்னு பார்த்திங்கன்னா, நம்ம பிள்ளைய டான்ஸ் ஆடும் சரி நம்ம பார்க்குறதுக்காக தான். ஆனால் அங்கே ஸ்டேஜில் வந்து பார்த்தா எதுவுமே தெரியவே இல்லை. இங்கே நான் வந்து உங்களுக்கு கேமராவில் காட்டுறதாச்சும் கொஞ்சம் கொஞ்சம் நான் சூம் பண்ணி அங்கிட்டும் இங்கிட்டும் அதை ரெக்கார்ட் பண்ணனால சில பிள்ளை பின் போஸில் இருக்கிற பிள்ளைய ஃபேஸ் வந்து உங்களுக்கு தெரியுது. பட் எதுவுமே தெரியலை. படிக்கிற ஸ்கூலில் எதுக்கு இப்படி பார்சியாலிட்டிங்கிறது எனக்கு தெரியலை. சாதி மதம் அப்படி இப்படின்னு தான் சொல்ல நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், அதுதான் பார்ப்பாங்கன்னு. இப்போ எல்லாம் எக்ஸ்ட்ரா ஓடி போ ஒரு ஒரு இது போய் வந்து ஃபேராக இருக்கிறது, அப்புறம் கலராக இருக்கிறது, அப்புறம் நமக்கு பிடிச்ச பேரண்ட்ஸோட பிள்ளைங்க, அப்புறம் நமக்கு அப்படி இப்படின்னு நிறையா பார்சியாலிட்டி இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ ஏன்டா நம்ம வந்து சேர்த்து விட்டோம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. நானும் வந்து டீச்சர்கிட்ட கேட்டுட்டு தான் வந்தேன், எதுக்காக இப்படி பண்ணீங்க, சின்ன ஸ்டேஜ்னு தெரியும், அப்புறம் அந்த ஸ்டேஜில் பதினோரு பிள்ளைய பன்னெண்டு பிள்ளைகள சேர்க்குறது, இப்போ வளர்த்தியான பிள்ளைகள பின்னாடி விட்ருக்கலாம், சின்ன பிள்ளைகள வந்து முன்னாடி விட்ருக்கலாம். அதுவுமே இல்லாமல் அவங்க பண்ணியிருந்தது வந்து ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. ஸோ வந்து இந்த ஸ்கூலில் தான் நடக்குதா, இது வந்து எல்லா ஸ்கூல்லேயுமே நடக்குதா அப்படின்றது எனக்கு வந்து சீரியஸாக தெரியலை. ஸோ இந்த வீடியோ எதுக்காகனா, யாராச்சும் டீச்சர்ஸ் வந்து இதை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தயவு செஞ்சு இப்படி பண்ணாதீங்க. ஏன்னா எங்கள் பிள்ளைய நல்லா ஆடுறதை நாங்கள் பார்க்கணுங்கிறதுக்காக தான் வந்து காசு செலவு பண்ணி வந்து சேர்த்துட்றது. ஸோ நீங்கள் வந்து சேர்த்துட்டு சும்மா உப்புக்கு சப்பானியாக வந்து இப்படி பண்ணுறது வந்து அது எங்களுக்குமே டைம் வேஸ்ட்டு, காசுமே வேஸ்ட்டு. இதுக்கு வந்து நாங்கள் பிள்ளைகள சேர்க்காமையே இருந்திருப்போம். ஸோ இது வந்து எனக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரியாகவே இருந்துச்சு. ஸோ அதனால் மட்டுமே தான் இது உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி அனுபவம் இருக்கா அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லணும். அப்புறம் நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.